இன்னைக்கு எல்லாம் திமுகவுடைய உருட்டாவே இருக்கு. அதை லேட்டஸ்ட் உருட்டாக, அதை அறிவியல் பூர்வமாக ஒரு உருட்டாக அவங்க பண்ணணும்னு நினைக்கிறது கீழடி ஆய்வு. அந்த கீழடி ஆய்வு அறிக்கை ஏன் இன்னும் வெளியிடப்படவில்லை? காரணம், உலகத்திலேயே இன்னும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக கட்டமைத்து வைத்திருந்த வேத நாகரிகம் தகர்த்து உடைவதற்காக கீழடி அறிக்கை இருக்குது. அதை வேண்டுமென்றே இவங்க வந்து சதிப்பு செய்து அதை வெளியிடாமல் இருக்கிறாங்க. அதற்காக போராடிய இது பண்ண அந்த அறிக்கையை தயார் செய்த ராமகிருஷ்ணனையே வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனையே இவங்க வந்து இடமாற்றம் செய்கிறாங்க. எத்தனை, அதாவது உண்மையை சொல்பவர்களுக்கு இத்தனை தண்டனையா அப்படின்லாம் அவங்க ஆரம்பத்தில் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த உருட்டலை வைத்துக்கொண்டே பாராளுமன்றத்திலும் உருட்டி இருக்கிறார் திருச்சி சிவா. ஏன் ஒன்றும் நீங்கள் அறிக்கை விடலை அப்படின்னா, இங்கே எப்படி கமலாலயத்தில் வந்து அந்த கல்ச்சுரல் மினிஸ்டர் ஷெகாவத் அவர்கள் சொன்னாரோ இதே பதிலை இங்கே ப்ரெஸ் மீட்டில் சொன்னாரோ அதை தான் அங்கேயும் சொல்லியிருக்காரு. நாங்கள் உலகத்தரத்தில் ஒரு அறிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறோம். இது வந்து திராவிட மாடல் உருட்டு மாதிரி கிடையாது, அதுக்கான எவிடன்ஸு எல்லாமே நம்ம கொடுக்கணும். அதனால் இதையெல்லாம் பூர்த்தி செய்யும் பொழுது அதை நாங்கள் வெளியிடுவோம். சில குவாரிஸ் நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன் அந்த குவாரி கேட்டிருக்கோம்னு உட்பட அவருக்கு சொல்லியிருக்கிறோம். அதற்கு அவர் பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் அறிவிப்பு வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன்கிறவர் தான் ஒரு அரசு அதிகாரி அப்படிங்கிற மறந்துட்டு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல தானும் ஒரு உறுப்பினர், தானும் ஒரு நிர்வாகி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாருன்னு ஒரு டவுட் எனக்கு வருது.
சனாதனத்தை ஒழிக்க போகிறோன்னு ஒரு மாநாடு நடத்துனாங்களே அவங்க,
ஆஹ் அந்த ஒரு அந்த முற் எனக்கு தெரிஞ்சு கோபால்ஜி சொல்றதா ஞாபகத்துக்கு வருது. முற்போக்குன்னா வாந்தி, பிற்போக்குன்னா வயத்தால போறது. இதுல என்ன முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், வாந்தி எடுக்கிற பயல்களுக்கு ஒரு சங்கமா அப்படிம்பாரு.
கம்யூனிஸ்டுகளே வாந்தி எடுத்து
ஆஹ் வாந்தி எடுத்து திங்கிறவன் அவன் தான். எனக்கு தெரிஞ்சு ஈவேரா அளவுக்கு கம்யூனிஸ்டுகளை ஏற்றினவரே நம்ம வீரத்துறவி ராமகோபாலன் தான் இருப்பாரு. வாந்தி எடுத்தே திங்கிறது ரெண்டு ஜென்மம் தான் திங்கும், ஒண்ணு நாய், இன்னொன்னு கம்யூனிஸ்ட் அப்படிம்பாரு. அந்த மாதிரி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கும் அந்த காத்து அடிச்சு இந்த டூரிஸ்ட் கைடா ஒருத்தர் இருப்பார்ல, அதுவும் என் குழந்தைங்களெல்லாம் தகிக்கும் வெயில்ல வெளில நிறுத்திடுவாரு. நடிகர் நடிகைகளுக்காக அவர் வந்து டூரிஸ்ட் கைடா, அதுவும் குறிப்பா இந்த ஸ்டூல் சூர்யாங்கிறாங்க, அவர் ஏன் ஸ்டூல் சூர்யான்னு சொல்றாங்கன்னு தெரியல. அந்த ஜோதிகான்னு ஒரு நடிகை இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் டூரிஸ்ட் கைடா வேலை பார்த்தாரு ஒருத்தர். அவர் பேர் என்ன?
சு வெங்கடேசன்.
சு ஓ அது இனிஷியல் அவர் ரைட்டு.
சு வெங்கடேசன்.
அந்த வெங்கடேசன் வந்து ஃபர்ஸ்ட் தமிழர் நாகரிகன் பேசி இப்ப திராவிடர் நாகரிகன் உருட்டுறாரு. இன்னும் திராவிடர் நாகரிகன் சொல்லேன்னா எஜமா திமுக காரங்க வேலை செய்ய மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க, தாங்க மீண்டும் எம்பி ஆறுதா அவருக்கு ஒரு பிரச்சனை ஆயிடும். இந்த பயலெல்லாம் எதுக்காக பேசுறானுங்க? பதவி அந்த எப்போதும் லைம் லைட்ல இருக்கணும், இதை தாண்டி வேற நல்ல எண்ணமே கிடையாது. எனக்கு ஒண்ணு புரியல, அமர்நாத் ராமகிருஷ்ணன் அந்த கீழடி பகுதிக்கு அவர் ஜமீன்தாரா ஓனரா இல்லைன்னா அவருக்கு பட்டை போட்டு நீங்க தான் அந்த ஆர்கியாலஜிக்கல் இதுக்காக நீங்க தான் வந்து இந்த அகழ்வாராய்ச்சிக்கு நீங்க தான் ஓனர், நீங்க சாகிற வரைக்கும் நீங்க தான் செய்ய போறீங்க அப்படின்னு யாராவது எழுதி கொடுத்துட்டாங்களாங்கிற டவுட் இருக்கு. அவரு ஒரு அரசு ஊழியர். அரசாங்கம் எங்க மாத்துதோ அங்க போக வேண்டியதுதான் அந்த நபரோட வேலை. போன தடவை டிரான்ஸ்ஃபர் பண்ண போதுதான் அதுக்கு தேவையில்லாம அது ஒரு கான்ட்ரவர்சி ஆக்க பார்த்தாங்க. நல்ல வேலையாக இந்த அழுத்தத்துக்கெல்லாம் பணியாம நீ போய் வேற இடத்துல பணி செய்யினாங்க. இந்த பணி கீழடி பணியானது நம்முடைய நாகரிகத்தையும், இவனுக்கு என்னங்க இது கேட்கிறேன், இந்த பயலெல்லாம் அந்நிய மதங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்கிற பயலுக. இது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு. It is our pride, மிகப்பெரிய நமக்கு பொக்கிஷம் அது. இதை பத்தி நான் ஓனர், நான் கவலை பண்ணோம், நீங்கெல்லாம் புரோக்கர் பயலுக. இன்னைக்கு பணத்துக்காகவோ பதவிக்காகவோ இருந்துட்டு ஓடி போற பயலுக நீங்க.
இப்ப தமிழனின்னு ஒரு பெருமையை சொல்றதுக்கு தான் நரேந்திர மோடியே.
ஆனா அவர் ஊர் ஊரா போய் சொல்றாரு. அதோட இல்லாம நாளைக்கு தஞ்சாவூரும் நாளன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரமும் வராரு. ஏதாவது ஒரு பிரதமர் இது வரைக்கும் ராஜராஜ. அதுவும் வந்து இன்னொன்னு பாருங்க, ஸ்டாலினை தஞ்சாவூர் பெரிய கோவில்ல முன்வாசல் வழியா போக சொல்லணும். நீ இவர் தான் பகுத்தறிவு பகலவனின் குஞ்சுகளாச்சு இவங்க தான். ஏன் அவங்க அப்பாரே போகும்போது சிவகங்கை பூங்கா வழியா இருக்கக்கூடிய அந்த சைடு என்ட்ரன்ஸ் வழியா தான் போனாங்க. ஆனா நரேந்திர மோடி இந்த மூட நம்பிக்கையெல்லாம் பத்தி கவலைப்படாம பெருவுடையார் தரிசனம் பண்றதுக்காக பிரகதீஸ்வரர் சாமி கும்பிட்டு அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரமும் வராரு. அது கங்கை கொண்ட ராஜராஜ சோழனுக்கான அங்க நிகழ்வுகளை முடிச்சிட்டு ராஜேந்திர சோழனுக்கான நாணயம் வெளியிட்டு அங்க இசைஞானி இளையராஜாவுடைய இசை நிகழ்ச்சியும் அங்க வச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு வெளிச்சம் போட்டு காமிச்சு கங்கை கொண்ட சோழபுரம்லாம் ஒரு சுற்றுலாத்தலமா உருவாகாம இருந்தது. இன்னைக்கு சாரி சாரியா மக்கள் போய் குமிய ஆரம்பிச்சுட்டான். பத்து நாளாவே அங்க மக்கள் போறான். இன்னும் அந்த வாழ்வாதாரம் பெருகும் அந்த பகுதியில. அது வெறும் அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா கொள்ளக்கரையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. எங்களுக்கு ஓமாமலியிலேருந்து பார்த்தா முன்னாடி கங்கை கொண்ட சோழபுரம் கோபுரமே தெரியும். மரம் அவ்வளவு தூரம் இல்லாம இருந்தது. ஒரு ப பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் தான். எங்களுக்கு தண்ணி வந்து வெள்ளம் வந்து ஓடும். ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியில தண்ணியே இல்லாம இருக்கும். அப்படிலாம் இருந்ததை இப்ப வந்து மக்கள் ப்ரொபோசல் கொடுக்குறாங்க, கொள்ளிடத்துல போற எக்ஸஸ் தண்ணி அங்க கொண்டு போய் விடுங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பேச்சு பொருளா அந்த ஊரையும் தமிழையும் தமிழனின் பண்பாடையும் தமிழனின் கலாச்சாரத்தையும் தாங்கி பிடிக்கிற நரேந்திர மோடி தமிழனுக்கு எதிரியா. ஆனா மாற்று மதத்திற்கு புரோக்கர் வேலை பார்க்கிற இந்த பயல்கள்லாம் தான் அத்தாரிட்டியா. அதுக்குதான் கஜேந்திர சிங் ஷெகாவத் என்ன சொன்னாரு, இவனுங்க என்ன நினைச்சுக்கிட்டானுங்க, இது நம்மளுக்குள்ளேயே வச்சுப்போம், இந்த கீழடி மியூசியம் இருக்குல்ல அதுல வச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி விஜிபியில ஒரு ஆள் பெரிய மீசை வச்சுட்டு சிரிக்க வைக்கணும், அந்த ஆள் ராஜா மாதிரி நிற்பான்.
சிரிக்க வைக்கணும் அப்படின்னு.
இவங்க வந்து அந்த மாதிரி பொம்மை ராஜாவா இருந்தா போதும். ஏன்னா இவங்களுக்கு தான் ஏமாத்தியே அந்த திராவிட மாடலுக்கு பழக்கம் இல்ல, இப்படியே ஏமாத்திக்கிட்டே இருப்போம், நம்ம காமிச்சு காமிச்சு இப்படியே ஏமாத்திட்டே இருப்போம் அப்படின்னு முடியும். ஆனா மோடியும் மத்திய அரசும் பிஜேபி ஆட்சி என்ன நினைக்குது, இதை உலகத்தரத்துல அறிய வச்சு உங்களுக்கெல்லாம் சீனியர்ரா நாங்க, நீங்கெல்லாம் ஒண்ணு ஈவேரா கும்பல் மாதிரி அண்ணாதுரை கும்பல் மாதிரி வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டாக்க ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியுமா அப்படின்னு இவங்க வேணா ஒரு மூலகட்டத்தனமா கேள்வி கேட்கலாம். ஆனா பாடுறா, மூவாயிரம் வருஷம் முன்னாடியே எங்களுடைய கலாச்சார விழுமியம் எப்படி இருக்கு பாடுறா, நாங்க எந்த அளவுக்கு நாங்க கொடி கட்டி வாழ்ந்திருக்கோம் பாடுறா, ஆயிரம் வருஷம் முன்னாடியே ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் யானை குதிரை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இந்தோனேஷியா ஜகார்த்தாலாம் பிடிச்சிட்டு வந்திருக்காண்டா அப்படின்னு நாம அதை சொல்றோம். ஆனா இவனுங்க என்ன சொல்றாங்க, நாம அதை லோக்கல்லையே வச்சிருவோம், வெளியிலேயே தெரிய வேண்டாம், ரகசியமா தமிழ்நாட்டுக்குள்ளேயே அதுவும் அந்த அந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க உலக அளவுல ஒரு விஷயத்தை கொண்டு போறீங்கன்னா அதுக்கான சான்றுகளை நீங்க அதை நிறுவனம், அதை தான் அவர் கேட்கிறாரு.
அதுக்கான தரவு
நாம அதை செய்யலாங்க, செஞ்சு கொண்டு போகலாம்னா இல்ல நீ இன்னைக்கே செய்யு. இவனை சொல்றது எப்படி இருக்குன்னா, கல்யாணம் பண்ணி ஒரு பத்து மாசம் கழிச்சு தான் குழந்தை பெற்றுக்க முடியும்.
இல்லை, அதை ஒருத்தர் சொல்லி தான் இப்போ மாவட்ட செயலாளர் பொறுப்பே திமுக விட்டுருக்காரு. தேர்தல் இல்லாமல் நீங்களும் அதில் சொல்லி மாட்டிக்க.
இல்ல இல்ல ஆனா இவங்க திராவிட மாடல் என்ன சொல்றாங்க, திருமணம் கடந்த உறவு மாதிரி கல்யாணம் என்னங்க, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டாங்க, நாம பாட்டுக்கு இது தனியா இருக்கட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இவங்களுடைய புத்தியே வேலை செய்யுது. ஒரு கொஞ்சம் கூட ஒரு தொலைநோக்கு பார்வை கிடையாது. மக்கள் நலனை பத்தியோ உலக தரத்துல கொண்டு போய் இதை வைக்கணுங்கிறதோ, உலக அரங்கில நாம வந்து உண்மையை சொல்லி வரணுங்கிறத விட அதெல்லாம் வேணாங்க, எதுக்குங்க அங்கெல்லாம் போய் பேசிட்டு, இங்கேயே நம்ம குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு நம்ம இப்படியே பேசிட்டு இருக்கலாம்னு நினைக்கக்கூடிய குறுமதியாளருடைய சிந்தனை இது.